வணக்கம் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க. சவுதியிலேருந்து உங்கள் விஜய். நீங்கள் plumbing கடைக்கு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு பில்லை போட்டு வந்துடும். பில்லு போட்டாச்சு. 4960 ரியால் இங்கே சவுதிக்கு. நம்ம ஊர் காசுக்கு 1,10,000 கிட்ட வரும். இங்கே உள்ள ஒவ்வொரு ஜாமானையும் காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஒரு மாடலாக இருக்குன்ட்டு. நம்ம ஊர்லேயும் வந்துருச்சு, இங்கே சவுதியில் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள். ஒவ்வொரு பொருளையும் காட்டுறேன். லைட்டு, சுவிட்சு போர்டு, நம்ம வாஷ் பேஷனில் வைக்கிற அந்த பம்பு எல்லாத்தையும் காட்டுறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு லைட்டை பாருங்கள், எவ்வளோ மாடலில் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு லைட்டும் இப்போ வந்து இந்த வாஷ் பேஷனில் வைப்போம்ல மேலே பம்பு, அந்த பம்பை பாருங்கள் எந்த அளவுக்கு டிசைனாக இருக்குன்ட்டு. ஒவ்வொரு மாடல் இருக்குங்க. அதுலேயும் ஒவ்வொரு colour, golden colour, silver colour, black colour, நமக்கு தேவையான சைஸு. இதோட மேலே வச்சுருக்காங்க பாருங்கள். இதுலேயே ஒயிட் கலரு, எவ்வளோ டிசைன் இருக்குது பாருங்கள் இங்கே சவுதியில். கீழேயும் இருக்குது. கீழே இருக்கிறது எல்லாம் சில்வரு. அந்த சைடு இருக்கிறது ஃபுல்லாக லைட்டு. இந்த சைடு இருக்கிறதும் இது வந்து அந்த வாஷ் பேஷனு, குளிக்கிற ஷவர் இது. அந்த குளிக்கிற ஷவரை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம பாத்ரூமில் இல்லை ஹாலில் அப்படியே அந்த கண்ணாடி. இது வந்து வெள்ளை லைட்டு, ஃபோக்கஸ் லைட்டு வெள்ளை. இது வந்து சீலிங் லைட்டு. சீலிங் லைட்டு எப்படி இருக்குது பாருங்கள். இல்லை ஃப்ரண்டில் போட்டுச்சு அப்படியே பின்னாடி ஜாமான் வாங்க வந்தாச்சுங்க. நம்ம இங்கே வந்து பில்லை கொடுத்தோம்னா அவன் ஏற்றி கொடுத்துருவான் நமக்கு. பாருங்க எவ்வளோ சாதனம், எவ்வளோ ஜாமான் வச்சுருக்காங்க பாருங்கள். உள்ள பெரிய மஹால். நம்மளுக்கு ஃபஸ்ட்டு சிலுக்கு, நம்ம ஒயரும் கொஞ்சம் டேப்பு, லைட்டு கொஞ்சம் வாங்க வந்தோம். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா எனக்கு லைக் பண்ணி விடுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அதான் ஃபஸ்ட் டைம் நான் இதேமாதிரி வீடியோ போடுறது. பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணி விடுங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். எல்லாத்தையும் வண்டியில் ஏற்றி வச்சாச்சு, ஜாமானை வாங்கியாச்சு. அப்படியே கிளம்ப வண்டி தான் நம்ம பில்டிங்க்கு. ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அப்படியே வாங்கிக்கிட்டு கிளம்பியாச்சு. இந்த சைட்டில் தான் வேலை நடக்குது. இது நமக்கு 4வது சைட்டுங்க. 3 சைட்டு வேலை முடிஞ்சிருச்சு, இது 4வது சைட்டு. வாங்கிட்டு வந்த பொருளெல்லாம் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். கிட்டத்தட்ட 1,10,000 நம்ம ஊர் காசுக்கு. இங்கே உள்ள காசுக்கு 4960 ரியாலு. ஒவ்வொரு பொருளும் பாருங்கள் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். ஓகே நண்பர்களே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். லைக் பண்ணி விடுங்க.